Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் இரண்டாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். First Corinthians chapter eleven verse twenty four. ஸ்தோத்திரம் பண்ணி அதைப்பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இன்னைக்கு நம்ம முதல் ஞாயிற்றுக்கிழமை, மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையில அநேக சபைகளிலே இந்த ராப்போஜனம் திருவிருந்து ஆராதனை நடைபெறும். நம்மளை அநேகர் இந்த திருவிருந்துல நம்ம கலந்து கொள்ளுவோம் இல்லையா? அப்பொழுது நம்முடைய போதகர்கள் வாசிக்கிற ஒரு ஒரு பைபிள் ரீடிங், வேதத்தின் பகுதி என்றால் இந்த பகுதியை தான் அவங்க வாசிக்கிறாங்க. இப்போ இதில் நம்ம என்ன பார்க்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே என்று சொல்லி இந்த வசனங்கள் ஆரம்பிக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து அவர் ஸ்தோத்திரம் பண்ணி அதைப்பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காய் பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். ஹல்லேலூயா. நம்ம எதை நினைவு கூறுகிறோம்? கிறிஸ்துவனுடைய மரணத்தை நாம் தெரிவித்து நாம் நினைவு கூறுகிறோம். இயேசு கிறிஸ்து எப்படி ஒரு அப்பம் பிற்கப்பட்டது போல நம்முடைய கரத்தில் அந்த அப்பத்தை வைத்திருக்கும் போது இந்த அப்பத்தை போல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் பிற்கப்பட்டது. எதற்காக அந்த சரீரம் பிற்கப்பட்டது? என்னுடைய பாவத்துக்காக, என்னுடைய மீறுதலுக்காக, என்னுடைய அக்கிரமங்களுக்காக இயேசு கிறிஸ்து அவர் உடைக்கப்பட்டார், பிற்கப்பட்டார். அதை நினைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இன்னைக்கு கம்யூனியன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏனோ தானோ என்று பங்கு பெறுகிறவர்களும் இருக்கிறார்கள், பயபக்தியோடு பங்கு பெறுகிறவரும் இருக்கிறார்கள். நம்ம எப்படி பங்கு பெறுகிறோம் பிரியமானவர்களே? ஆண்டவருடைய பாடு மரணத்தை நம்ம யோசிக்கும் போது நம்ம நம்ம கடந்து போக வேண்டிய ஒரு பாதை, நமக்கு வர வேண்டிய ஒரு ஆக்கினை அவர் மேல அவர் சுமந்து கண்டார். நம்முடைய பாவத்துக்கு நம்ம தான் பனிஷ்மெண்ட்டை பெற்றுக்கொள்ளணும், அப்படிதானே? நான் தப்பு பண்ணா எனக்கு தானே அடி விழணும். ஆனா ஏன் இயேசு அதை பெற்றுக்கொண்டார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் அடிக்கப்பட்டார். என்னுடைய மீறுதலுக்காய் நான் அடிக்கப்பட வேண்டும், எல்லாருக்கும் முன்னாலேயும் நான் தான் அவமானப்பட வேண்டும். ஆனால் இயேசு எனக்காய் அவமானத்தை ஏற்றுக்கொண்டார். இயேசு எனக்காக எல்லாவற்றையும் சுமந்து கொண்டார். அவர் பட்ட பாடுகளெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கும்போது எவ்வளோ ஒரு கடினமான ஒரு பாதை இல்லையா? ஒரு கடினமான ஒரு பாரமான சிலுவை. எந்த பாவமும் செய்யாத அந்த இயேசு கிறிஸ்து அந்த பாதையை தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, தேவனுடைய அன்பு இதனால் விளங்குகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் பாவிகளாய் இருக்கும்போது கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல வைத்த தம்முடைய அன்பை விளங்க பண்ணினார். நமக்காக இயேசு மரித்தார். நமக்காக ஒருத்தர் மரிப்பாங்களா? ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இன்னைக்கு நிறைய பேர் நம்மளை நேசிக்கிறேன், உங்களை விடவே மாட்டேன், நீங்க தான் என் வாழ்க்கை, நீங்க தான் எனக்கு எல்லாம் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா யாராவது நமக்கு மரிப்பதற்கு ஆயத்தமா இருப்பாங்களா? யோசித்து பாருங்க. யாராவது இருப்பாங்களா? இன்னைக்கு கேட்டா சொல்லுவாங்க, பிள்ளைங்க சொல்லுவாங்க, அம்மா நான் உங்களுக்காக உங்களுக்காக நான் உயிரையே விடுவேம்மா. ஆனா ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, ஒய்ஃப் சொல்லுவாங்க. ஆனா உண்மையா ரியாலிட்டின்னு வந்துச்சுன்னா யாருமே செய்ய மாட்டாங்க பிரியமானவர்களே. யாருமே இருக்க மாட்டாங்க நமக்காக. ஆனா உங்களுக்காகவும் எனக்காகவும் இயேசு கிறிஸ்து மரித்தார். ஹல்லேலூயா. அந்த அன்பை நாம் நினைக்கும் போதெல்லாம் ஆண்டவருடைய அன்பினுடைய ஆழம், நீளம், உயரத்தை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு அன்பு. அதுவும் எப்போ ஆண்டவர் நம்மளை நமக்காக மரிச்சாங்களாம்? நான் பாவியா இருக்கும்போது மரிச்சாங்க. நான் ஆண்டவருக்கு விரோதமா பாவம் பண்ணேன் இல்லையா? நான் ஆண்டவருக்கு விரோதமா துரோகமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்தேனே, ஆண்டவருக்கு சொன்னதுக்கெல்லாம் ஆப்போசிட்டா நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேனே, ஆண்டவரை துக்கப்படுத்தின அந்த நாட்களிலே எனக்காய் கிறிஸ்து மரித்தார். அதுதான் தேவனுடைய அன்பு. அவருடைய சரீரம் ஒரு அப்பம் பிற்கப்படுகிறது போல நொறுக்கப்பட்டது. எந்த பாவமும் செய்யாத இயேசு எனக்காக நொறுக்கப்பட்டார். அவருடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் ஆண்டவர் சிந்தினாங்க. புதிய உடன்படிக்கையை தேவன் பண்ணினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம கம்யூனியனை பார்ட்டேக் பண்ணும்போது முடிந்தவர்கள், நம்ம நிறைய பேர் நம்ம நின்று பார்ட்டேக் பண்ணுறோம். முழங்கால் படியிட்டாவது ஒரு சின்ன ஒரு சாக்ரிஃபைஸில் ஒரு என்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்குமா, இல்லை ஒரு டென் மினிட்ஸ் நம்ம முழங்கால் படியிட்டு அந்த அப்பத்தையும் ரத்தத்தையும் நம்மளுடைய கைகளில் ஏந்தி அதை நம்ம வாங்கும் பொழுது, ஆண்டவரே இதை நான் வாங்குறதுக்கு கூட தகுதி இல்லைப்பா, எவ்வளோ என்னை நீங்கள் நேசிச்சிருக்கிறீங்களே, எனக்காக எவ்வளோ பயங்கரமான ஒரு அனுபவத்தில் நீங்கள் கடந்து போனீங்க ஆண்டவரே, இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு நீடில் இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு நீடில் குத்திருச்சுன்னா, இல்லை ஒரு பிளட் ஒர்க் எடுக்கணும் அப்படின்னு அந்த வெயினுக்கு அவங்க தேடும் போது சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெயின் கிடைக்காது, அந்த வெயின் கிடைக்காது. அப்போ நம்ம சொல்லுவோம், ஐயோ என்னுடைய உடம்பு ஃபுல்லாக குத்திட்டாங்க. உடம்பு ஃபுல்லாக குத்துனாங்களா? இல்லை, ஒரு ரெண்டு மூணு இடம் நாலஞ்சு இடத்துல குத்திருப்பாங்க. இல்லை மல்டிபிள் சர்ஜரிஸ் நடந்துருச்சுன்னா நம்ம சொல்கிறோம், ஐயோ என்னுடைய உடம்பையே பிச்சுட்டாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் யாருமே இயேசு கடந்து போன பாதையில் நம்ம போகல. பிரியமானவர்களே, நம்ம கஷ்டம் வரும்போது நீங்கள் ஜீசஸ் கண் கடந்து போன பாதையை நீங்கள் யோசித்து பார்ப்பீங்களா? ஆண்டவர் கடந்து போன அந்த பாதை எவ்வளோ கொடூரமான ஒரு பாதை. இனி நமக்கு சுகத்துக்காக, சரீர சுகத்துக்காக, இல்லை எனக்கு ஒரு விடுதலைக்காக நான் சில பாடுகளை அனுபவிக்கிறேன். இயேசு தனக்கு சுகத்திற்காக பாடுகளை அனுபவிக்கவில்லை. அவர் உடைந்து போனது காரணம் அவர் மரணத்தை ருசிப்பதற்காக போனார். நமக்காக தன்னுடைய பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டுறணும், என் பிள்ளைங்க எப்படியாவது பிதாவோடு ஒப்புரவாகி விட வேண்டும், பாவத்திலிருந்து அவங்களுக்கு ஒரு மீட்பு உண்டாகணும்னா என் ரத்தம் தான் அதுக்கு வழினா அதை கொடுக்க நான் தயாரா இருக்கிறேன்னு இயேசு முன் வந்து கொடுத்தாங்க. பிரியமானவர்களே, அந்த ஆண்டவருடைய அன்பை நம்மளால வார்த்தை எந்த வார்த்தையினாலும் என்ன செய்ய முடியாது, விவரிக்க வர்ணிக்கவே முடியாத ஒரு அன்பு. இன்னைக்கு தாய் அன்பை ரொம்ப வர்ணிக்கவே முடியாத அன்பு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த தாய் அன்புக்கெல்லாம் எத்தனையோ லட்சக்கணக்கான மடங்கு அதிகமான ஒரு அன்பு ஏசு கிறிஸ்துவினுடைய அன்பு, தேவனுடைய அன்பு. உங்களை படைத்த ஒரு தேவன், அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் அப்பத்தை போல பிற்கப்பட்டு நம்மளை ரட்சித்திருக்கிறார். அந்த ரட்சிப்பு இலவசமாய் கர்த்தர் நம்ம கொடுத்தது தான். ஆனால் அந்த ரட்சிப்பு சீப்பானது இல்லை. அந்த ரட்சிப்பை பெறுவதற்கு இயேசு கடந்து சென்ற பாதை மிகவும் கடினமான பாதை. நம்மளால யூகித்து கிரகிக்க முடியாத ஒரு பாதையில ஆண்டவர் கடந்து போனாங்க. நீங்களும் நானும் அந்த பாதையில போகக்கூடாது. இன்னைக்கு நம்ம வந்து ஐயோ பிள்ளைங்க நீ மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ சேரும்ல, அதெல்லாம் பார்க்கலாம். ஆண்டவருடைய அன்பு மிக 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 பெரிய ஒரு அன்பா இருக்கிறது. இந்த காலை வேளையில ஆண்டவருடைய அன்பை நினைத்து, ஆண்டவரே என்னை எவ்வளவு நேசித்து, எவ்வளவு தூரம் நீங்க என்னை நேசித்தா உங்களுடைய சரீரத்தையே எனக்காய் பிற்கும்படி நீங்க ஒப்பு கொடுத்துருப்பீங்கப்பா. ஒவ்வொரு அடியும் ஆண்டவர் மேல விழும்போது அவர் அந்த வலியை தாங்க முடியாம கதறும்போது யாரை நினைச்சாருன்னு நினைக்கிறீங்க? உங்களையும் என்னையும் என் முகத்தையும் உங்க முகத்தையும் அவ பார்த்ததுனால என் மகா இதன் மூலம் ரட்சிக்கப்பட்டுருவா, இதன் மூலம் என்னுடைய மகன் ரட்சிக்கப்பட்டுருவான்னு நான் அதை தாங்கிக்கிறேன், இதை நான் கடந்து போறேன்னு சொல்லி அவர் தாங்கிக்கிட்டாரே. அந்த அப்பத்தையும் ரத்தத்தையும் அல்லவா நம்ம புசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகள் மரணத்தை நம்ம ருசி பார்க்கும்போது நமக்கு கிடைக்கப்பட்ட விலை மதிக்க முடியாத அந்த ரட்சிப்புக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லலாமா? அந்த ரட்சிப்பை மிகவும் பயபக்தியோடு நம்ம காத்துக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. பாவம் என்பது கொடுமையானது. பாவத்துக்கு கர்த்தர் கொடுத்த ரிவார்டு இல்லைன்னா அதுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விலைமதி எவ்வளோ பயங்கரம்ன்றதை நம்ம பார்க்குறோம். அந்த பாவம் நம்ம வாழ்க்கையில வேண்டாம் பிரியமானவர்களே. பாவம் நம்ம வாழ்க்கையில தொடக்கூடாது. அந்த பாவத்துக்கும் நமக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு நம்முடைய ரத்தத்தினால நம்மளை மீட்டெடுத்து விட்டார். இனிமே ஒரு பழைய வாழ்க்கைக்கு நம்ம போகக்கூடாது. பழைய நட்புகள் வேண்டாம், பழைய விதமான பழக்கங்கள் வேண்டாம், பழைய விதமான எதுவுமே நம்ம வாழ்க்கையில ஒரு தொடர்பு வேண்டாம். இயேசுவுக்காக ஒரு பரிசுத்தமாய் வாழ அப்படியே நம்மளை அர்ப்பணிக்கலாமா? ஒன்னு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். அவர் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதைப்பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காய் பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இது செய்யுங்கள் என்றார். கர்த்தருடைய வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?